ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு ஆதரவு தருங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க, திண்டுக்கல் மாவட்டம் நம்ம செம்பட்டியிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. கட்ரோடு பாதையிலேருந்து ஒரு 300 அடி மண் பாதையில் தான் அமைஞ்சிருக்கு. பாதை நல்லா பாதை வசதி இருக்குது. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது. கூடவே ஒரு கிணறும் இருக்குது. கிணறுல வந்து பார்த்தீங்கன்னாக்க நல்ல சிறப்பான தண்ணி வசதியோடு இருக்குது. தண்ணியை காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணி அவ்வளோதான், ஒரு 20 அடி ஆழத்தில் தான் இருக்குது. கிணறு நல்லா ஆழமாக இருக்குது, ஒரு 50 அடியாவது இருக்கும். இப்போவும் விவசாயம் பண்ணுற அளவுக்கு தண்ணி இருக்குது. இவங்க வந்து விவசாயம் பார்க்க முடியாததுனால இதை அப்படியே கொடுத்துடலான்ட்டாங்க. தண்ணியை பாருங்கள் எப்படி கிடக்குன்னு. இந்த இடம் எவ்வளவு பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 3.25 ஏக்கர். சுத்த செவல் மண் தாங்க. மண்ணில் வந்து விவசாயத்துக்கு ஏற்ற மண்ணுங்க. பார்க்க உங்களுக்கு தரிசு நிலம் மாதிரி தெரியும். விவசாயம் பண்ணுற நிலம் தான், வரப்பு வரப்பாக இருக்குது. நாங்கள் நேரில் போய் விசிட் பண்ணி பார்த்ததில் தெரிஞ்சு நல்லா ப்ராப்பராக ஒரு மழை பெஞ்சு உழவு ஓட்டினோம்னாக்க மண் அவ்வளோ ரத்த கலரில் இருக்குங்க. இந்த 3.25 ஏக்கருக்குமே விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து 16 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். முதல்ல வந்து விசிட் பண்ணுங்கள். இடத்த விசிட் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கே தெரியும். இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாய நிலமே சாதாரணமாக 25 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா போயிட்டுருக்கு. இவங்க வந்து ஒரு அவசர தேவைக்காக ஏக்கர் வந்து 16 லட்ச ரூபானாலும் கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. இடம் வந்து நல்லா பாக்ஸ் ஷேப்பில் தான் அமைஞ்சிருக்கு.
இங்கே லாஸ்ட் வரைக்கும் தெரியுது பாருங்க, அது பூராமே இந்த லேண்டோட இடம்தான். பாதையெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாதை நல்லா ப்ராப்பராக இருக்குது. மண் பாதை தான். இந்த இடத்துக்கு வந்து கையெழுத்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிள் ஓனர் தான். ரெக்கார்டெல்லாம் ப்ராப்பராக வச்சுருக்காரு. நாங்களும் சொல்லிட்டோம், எது ரெக்கார்டு பிரேக்கில் இருந்துச்சுனாக்கா அதை சரி பண்ணி வைங்க, வர்றவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், உங்களுக்கும் வேலை முடிஞ்சிடும் டக்குன்னு அப்படின்னு சொல்லியிருக்கோம். ரெக்கார்டு அவங்க தயாரில் தான் வச்சுருக்காங்க. ஒருவேளை அவங்க ரெக்கார்டில் எதுவும் பிரேக் இருந்தாலும் அவங்களே சரி பண்ணி கொடுத்துறோம்னு சொல்லியிருக்காங்க. நல்ல இடம்தாங்க. உங்களை மேலும் வந்து பாருங்கள், அந்த பாதையும் காமிக்கிறேன் பாருங்கள். மண் பாதை தான். எவ்வளோ மழை பெஞ்சாலும் புயல் அடித்தாலும் இந்த பாதையில் வர்றதுக்கு எந்த ஒரு அப்செக்ஷனும் கிடையாது. நல்ல இதில் இன்னும் கொஞ்ச நாள் போகும்போது தார் ரோடே போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நன்றி, வணக்கம்.